காரில் தான் போக போகிறேன். இப்போ காரில் ஏறிட்டு இப்போ எங்கே போகிறேன்னு உங்ககிட்ட சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். காருக்குள்ளே உக்காந்தாச்சு. இங்கே பாருங்க, இந்த கூட்டத்தால எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே இந்த கூட்டத்தால எட்டு போய் எங்கள் அண்ணன். இவங்கெல்லாம் மனசு மனசில் ஒன்று நினச்சிக்கிட்டு இது ஏற்றுவாங்களாம். இது ஏற்றணும். இது இந்த அவ்வளோ சக்தி வாய்ந்த சாமியா இது. இது ஃபுல்லாக இவங்கெல்லாம் ஏற்றுறவங்க. இங்கேயே உக்காந்து இலை போட்டு இதை ஏற்றுறவங்க. பாருங்க, நானும் ஏற்றுறேன் பாருங்க. இது நான் ஏற்றிருக்கேன். நினச்சது நடக்கணுன்ட்டு ஏற்றிருக்கேன். எல்லாருமே நினச்சது நடக்கணுன்ட்டு எல்லாருமே இந்த இந்த மாதிரி தான் ஏற்றுவாங்க. நீங்களும் வாங்க, நினச்சது நிறைவேறும். ஞாத்திக்கிழமை ஞாத்திக்கிழமை நிறைய கூட்டம் வருங்க. எவ்வளோ கூட்டம் பாருங்க. ஞாத்திக்கிழமைனா தான் இவ்வளோ கூட்டம் வரும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் இருப்பாங்க. நினச்சதே நிறைவேறும். பார்த்துட்டோம், இப்போ வீட்டுக்கு போகிறோம். நல்லா சக்தி வாய்ந்த சாமியா வராகி அம்மா. நீங்களும் வாங்க.